நண்பர்களுக்கு வணக்கம். இறுதியாக மீன ராசி gurupeyarchi எப்படி இருக்குதுன்னு பார்க்கலாம். இந்த 2025ஆம் ஆண்டு மே 14ஆம் தேதி நடக்க இருக்கின்ற gurupeyarchi எப்படி இருக்குங்கிறது பார்க்கலாம். மீன ராசிக்கு gurupeyarchi Rahu Ketu பயிற்சியை விட சனி பெயர்ச்சி தான் கடுமையான அழுத்தத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது தான் உண்மை. எந்த ராசியை சேர்ந்தவராக இருந்தாலும் சரி, எவ்வளோ கிரகங்கள் வலிமையாக இருந்தாலும் சரி, ஜென்மச்சனி அப்படின்னு வரும்போது அங்கே சனி உங்களுக்கு என்னென்னலாம் நீங்கள் எதிர்பார்த்தீங்களோ, என்னென்னலாம் ஒரு மனிதனுக்கு தேவையோ அத்தனையும் கொடுக்க விடாமல் தடுப்பார் அப்படிங்கிறது தான் உண்மை. ஆக குரு மட்டும் மாறினதுனால உங்களுக்கு பலன்கள் மாறப்போவதா, நீங்கள் நல்லா இருக்க போகிறீங்களா, குடும்பம் நல்லா இருக்க போகிறதா, குழந்தைகள் நல்லா இருக்க போகிறாங்களா, நல்லா இருக்கிறா நல்லா இல்லை எப்படி பேசிக்கை கண்டுபிடிக்கிறது? எல்லாரும் நல்லா இருக்கிறதுக்கு சுகமாக இருக்கிறதுக்கு அடிப்படையான காரணம் பணம் ஒன்று தானே. அந்த பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு தொழில் தானே. அடுத்தபடியாக தொழிலுங்கிறது வேலை. 10 பேர்த்த வலிச்சு தொழில் பண்ணுறது தொழில், தன் உழைப்பால் வேலை செய்வது வேலை அப்படிங்கிறது உடல் உழைப்பால் செய்யக்கூடியது வேலைன்னு சொல்கிறோம். 10 பேர்த்த வச்சு நான் வேலை செய்கிறது தொழில்னு சொல்கிறோம். நீ தொழில் பண்ணுறியா வேலை பண்ணுறியா ரெண்டுமே இங்கே பாருங்க. அதில் இந்த பலனில் தொழில் பண்ணாலும் கெட்டு போயிடும், வேலை செஞ்சாலும் கெட்டு போயிடும். வேலை செஞ்சாலும் அங்கே வேலை செய்ய முடியாத, நீ எந்த நிறுவனத்துலேயோ இல்லை எந்த துறையில் வேலை செஞ்சுட்டு இருந்தாலும் அந்த வேலையிலேருந்து வெளியே வரக்கூடிய மனச்சங்கடத்தோடு வேலையை விட்டு வர்ற அமைப்பு பண்ண வேலை செய்ய பிடிக்காத வெறுப்பு அங்கே உண்டு பண்ணிடும். என்ன பிரச்சனை? மனம் குழக்கம், மனம் இருண்டு போகுது. நாம் செய்கிறது கரெக்டாக செஞ்சாலும் தப்பாக செய்கிறோமா? நீ கரெக்டாக செஞ்சாலும் அங்கே பெரிய தப்பு நடக்கிறதுக்கு உண்டான வாய்ப்பு வந்துடும். உங்களால் நீங்கள் செய்யக்கூடிய துறையில் ஒரு நஷ்டம் உங்களால் தான் ஏற்பட்டுச்சுன்னு வரும். இது தொழிலில் இருக்கக்கூடிய அமைப்பு. சரி, ஜென்மச்சனி வந்துருச்சு, அதுக்கு முன்னாடியே கல்யாணம் பண்ணிட்டோம், இப்போ எப்படி இருக்க போகிறீங்க? புருஷன் பொண்டாட்டி எப்படி இருக்க போகிறீங்க? இப்போ ஜென்மச்சனி கல்யாணம் அதுக்கு முன்னாடியே நடந்துருச்சு, சனி பயிற்சி ஆபத்துக்கு முன்னே மீனராசிக்காரன்னு கல்யாணம் நடந்துருச்சு, இப்போ எப்படி இருக்க போகிறீங்க? சார் gurupeyarchi பற்றி தானே பாசிட்டு இருக்கோம், சனி பயிற்சி ஏன் சார் சொல்லிட்டு இருக்கிறீங்க? நான் உண்மைதான். ஒரு ராசிக்குள்ளே சனி இல்லை இருக்கார், மற்ற ராசிக்காரன்னா ராசிக்குள்ளே சனி இல்லையா? உன் ராசிக்குள்ளே சனியும் விளையாடுறாருல்ல, குரு கொடுக்கக்கூடிய அத்தனை விஷயத்தையும் சனி கெடுத்துக்கிட்டு இருப்பார்ல. குருங்கிறது என்ன காசு, குருங்கிறது என்ன நகை, குருங்கிறது என்ன ஒரு நல்ல மனிதர்களுடைய தொடர்பு, நல்ல உறவுகள் எல்லாம் குருன்னு தான் நாங்கள் சொல்கிறோம். அதை எல்லாமே தடுத்துருவார் இல்லை. நீ நல்ல மனுஷனாக இருக்க முடியாது, நல்லவங்களோட உறவு வச்சுக்க முடியாது, காசு பணத்தை வச்சிருக்க முடியாது, உன் காசு பணம் எல்லாம் திருடு போகணும், இல்லை கடன் வாங்கணும், கடங்காரன் ஆகணும், உன் நகை நட்டெல்லாம் கொண்டு போய் அடவுக்கு வைக்கணும். எந்த காரணத்தினாலேயும் அதை ஏற்படுத்துங்கிறது செய்யும். என்ன காரணத்தினால ஏற்படுத்தும்? ஜோசியத்தில் குரு உங்களுக்கு ராசிக்கு 4ல் இருக்கார், அம்மாவுக்கு சரியில்லை, மருத்துவ செலவு கொடுக்கும். அப்போ கடன் நீங்கள் ஏற்கனவே ஜென்ம சனிக்கு முன்னாடியே விரயத்தை பண்ணியாச்சு.
இப்போ 4ல் 3ல் இருந்த குரு 4க்கு வந்தார். ராசிநாதனே அவராகவும் இருக்கிறார். 4ஆம் இடம் குரு வரும்போது அந்த பாவகம் என்ன பண்ணும்? நசுங்கம் அப்படிங்கிறது தான் உண்மை. அந்த 4ஆம் இடத்த அதிபதி பாதிக்கப்பட்டிருந்தால், ஜனன காலத்திலே 4ஆம் இடத்த அதிபதியும் சந்திரனும் பாதிக்கப்பட்டிருந்தால் அம்மாவுக்கு கடுமையான நோய் அமைப்பில் இருப்பாங்கிறது உறுதி செஞ்சுருவாங்க. நீங்கள் வேலையில் இருப்பீங்க, உங்களுக்கு வருமானமும் இருக்கும். குழந்தைகளுக்கு பிரச்சனை, குழந்தைங்களுக்கு படிப்பில் பிரச்சனை, குழந்தைங்கள் வந்து உங்களுக்கு ஜென்மச்சனி அப்படி நாங்கள் அங்கே வரும்போது குரு 4ல் இருக்கிறதுனால, குருவாக இருக்கிறதுனால குருங்கிறது குழந்தைகளை குறுக்கும். 4ஆம் இடங்கிறது கேந்திரம் அங்குடைய ஒன்று நல்ல பலன் அங்கே செய்யாது. குழந்தைகள் பாதிப்பை ஏற்படுத்தும். என்னென்ன பாதிப்பை ஏற்படுத்தும்? படிப்பு ரீதியான பாதிப்பை ஏற்படுத்தும். பிள்ளைங்களுக்கு உடம்பு சரியில்லாத நிலை, கீழே விழுந்து அடிபடக்கூடிய அமைப்பு, இதெல்லாமே ஜென்மச்சனி காலகட்டங்களில் தான் நாங்கள் கொடுக்குது. நீங்கள் நல்லாவே இருக்க, நீ ஒரு ஆள் நல்லா இல்லைன்னா குடும்பம் நல்லா இல்லைன்னு அர்த்தம். மனைவி நல்லா இல்லைன்னா என்ன? அவங்க எல்லாம் நிம்மதியாக இல்லை. நிம்மதி எப்போ கெடும்? ஒருத்தனுக்கு அடிப்பட்டால் நிம்மதி கெடும். உன் வேலையில் பாதிப்பு வந்து சம்பளம் இல்லாமல் போச்சுன்னா நிம்மதி கெடும். உன் நகை நட்டெலாம் கொண்டு போய் நீங்கள் எங்கேயா பேங்கில் வச்சு ஏதாவது ஒரு சொத்து மேலேயே பணத்து மேலேயே போட்டு அந்த பணம் போயிடுச்சுன்னா நிம்மதி கெட்டு போயிடும். ஏன்னா ஜென்ம சனியில் நம்ம எல்லாம் நிறைய எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தோம். வீடு வாங்கணும், கார் வாங்கணும், பிள்ளைங்களை கல்யாணம் பண்ணணும். அதுக்கு வந்து இங்கே பணமெல்லாம் காலியாகி திரும்ப நீ நகை நட்டெல்லாம் வச்சு இல்லை திரும்ப நீங்கள் அந்த ரூட்டுக்கு போகிறீங்க. அப்போ தவறான வழியில் வருமானம் கிடைக்குமான்னு எதிர்பார்ப்பீங்கல்ல. தவறான வழியில் கிடைக்கக்கூடிய வருமானம் நிலைக்காது அப்படிங்கிறது தான் உண்மை. ஜென்மசனி காலகட்டங்கள் குரு எங்கே போனாலும் வந்தாலும் அதுலேயே ராகு இருக்கிற காலகட்டத்தில் இந்த பங்குச்சந்தை, ஷேர் மார்க்கெட், சூதாட்டம் போன்ற அமைப்பில் பணத்தை இழக்கிற அமைப்பு. இல்லை நீ நல்லவன், நான் இதெல்லாம் எனக்கு பழக்கமே இல்லை சார், பணம் திருடு போயிடும், வீட்டில் இருக்கிற நகை திருடு போயிடும், எனக்கு இந்த பணம் ஓம் பணம் உன் கையை விட்டு போகணும், திரும்பி வராது. நான் எதுலேயுமே கெட்டவன் இல்லை சார், கெட்ட பழக்கம் வழக்கம் ரைட்டு, நீ கெட்டவன் இல்லை, உன் மனசை அப்படியே அவனை அழுக வைக்கணும். என்ன செய்யும்? இருக்கிற பணம் காணாமல் போயிடும், திருடு போயிடும். நகை நட்டு வச்சுருந்தீங்கன்னா திருடு போயிடும். இதுதானே சனி செய்வார். வேலையில் இருந்தீங்கன்னா வேலையில் போச்சு. வேலையில் நீங்கள் ஏதோ உங்கள் பிரச்சனையால் நீங்கள் பண்ண ஒரு டெக்னிக்கல் இஷ்யூனால இன்றைக்கி இந்த பாய்லர் வெடிச்சது, இந்த கம்பெனியில் இந்த மிஷின் போச்சு, இந்த மிஷின் 10 லட்சம், நீ அதனால் நீ வந்து வேலைக்கே வர வேண்டாம்னு உங்களை விட்டு துரத்துவேன். 100 பேர்த்துக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு சிக்கலில் மாட்டிக்குவீங்க, 50 பேர்த்துக்கு பதில் சொல்லக்கூடிய ஒரு சிக்கலில் மாட்டுவீங்க. பணம் வாங்கி நீங்கள் பணம் ஜாமீன் போட்டு கையெழுத்து போட்டிங்கன்னா எவனை அவன் தின்னுவிட்டு ஊரை விட்டே ஓடி போயிடுவான். அதுக்கு நீங்கள் பதில் சொல்லி நீங்கள் கடன் கட்டிகிட்டு இருப்பீங்க. என்ன சார் இது, நான் தின்னே பார்க்கல, நான் எடுத்தோம் எவனோ தின்னுவிட்டு போன பணத்தை நான் கட்டுறேன். அதான் நம்பிக்கை. உங்களை எப்படி எப்படிலாம் ஏமாற வைக்குமோ அப்படி எப்படிலாம் ஏமாற வைக்கும். என்ன காரணம்? ராசிநாதன் குரு. குருங்கிறது எல்லாத்தையும் எழுதினா நம்பிக்கை, நம்பக்கூடியவன், கொஞ்சம் நேர்மையாக ஒழுக்கமாக இருக்கணும்னு நினைக்கிறவங்க. ஒழுக்கமாக இருக்கிறவன் என்ன பண்ணுவான்? காட்டை விட்டால் கடன் கட்டணும்னு நினைப்பான். என் சொத்து போனாலும் பரவாயில்ல, எனக்கு மரியாதை முக்கியம் அப்படின்னு நினைப்பான். அது ராசிநாதனுடைய குணம். அப்போ ராசிநாதன் குருவாக வர்றார். அவர் குருவாக வந்து பகை வீடான புதன் வீட்டில் இருக்கிறார். புதன் வீட்டில் சில வித்தைகளை, சில யோசனைகளை, சிந்தனைகளை உங்களுக்கு கொடுப்பாரு. நம்ம ஏதாவது புதுசாக பிஸ்னஸ் பண்ணோம், புதுசாக வியாபாரம் பண்ணோம், வியாபாரம் சம்மந்தப்பட்டதுக்கும் புதன் தான். பிஸ்னஸ்ஸு, வித்தை, உன்னுடைய திறமையை வெளிப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக செய்யக்கூடிய சில செயல்கள், இதில் போட்டால் சம்பாதிக்கலாம், அதில் போட்டால் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணத்தை கொடுக்குறவன் குரு தான். ஏன்னா அந்த இடத்துல தான் அவர் உட்காந்துருக்காரு. அந்த மாதிரி உட்காரும்போது ஷேர் மார்க்கெட்டோ பங்கு சந்தையோ புது வியாபாரம் தொடங்கினியோ, பாட்டாளி அதாவது கூட்டாளிகள் சேர்ந்து ஷேர் அப்படின்னு நான் சொல்கிறேன், பார்ட்னர்ஷிப் சேர்ந்து செய்யக்கூடிய லெவலில் நீங்கள் தொழில் தொடங்கினீங்கன்னா எல்லா பார்ட்னர்ஷிப்பும் உன் மேலே ஒட்டுமொத்தமாக நஷ்டத்தை சுமத்தி விட்டு உன்னை விட்டுட்டு ஓடிடுவான். ரொம்ப எச்சரிக்க வேண்டியாமே ஜென்ம இந்த காலகட்டம் அப்படி தான். குரு நான்கில் இருக்கும்போது நிம்மதி கெடும், சந்தோஷம் கெடும், குடும்ப ஆரோக்கியம் கெடும், உங்கள் ஆரோக்கியமும் கெடும், அம்மா ஆரோக்கியமும் கெடும். நீங்கள் மனசு நல்லா இல்லை, உடம்பு நல்லா இல்லை, அம்மா மனசு நல்லா இல்லை, உடம்பு நல்லா இல்லை. லக்னத்தில் இருக்கிற சனி ஆரோக்கியத்தை மிகமாக பாதிக்கப்படுவார். வீட்டில் வரும்போதே எரிச்சலாக வந்து உங்களுடைய கோபத்தையும் வேகத்தையும் வீட்டில் எல்லாத்துக்கிட்டையும் காமிக்கிற அமைப்பு கண்டிப்பாக உண்டு. இதுதான் இங்கே செய்கிறோம். தனம் சுத்தமாகவே, பணம் சுத்தமாகவே நம்ம இப்போ கையை விட்டு திருடு போகிறது மட்டும் இல்லை, வருமானமே இல்லாத பண்ணி கொடுமை பண்ணிடும். இது எல்லாருக்கும் பொருந்தமான, எல்லாருக்கும் பொருந்தாது. தசாபுத்தி வலிமையாக இருக்கிறவங்க பணத்தில் கஷ்டம் வராது, பொருளில் கஷ்டம் வராது, பணத்தை ஏமாற மாட்டீங்க, திருடு விட மாட்டீங்க. யார் வந்தாலும் எல்லாத்தையும் கொஞ்சம் மன அழுத்தம் இருக்க செய்யும். அது உங்களை கௌரவ பிரச்சனையில் இப்போ கொண்டாந்து நிறுத்தும். இவர் இது பண்ணிட்டாருங்க, நீ பண்ணியிருக்க மாட்ட, ஆனால் உன் மேலே ஒரு வீண் பழி வரும் ஏற்படும். இது தசாபுத்தி வலுத்தவனுக்கு. தசாபுத்தி வலுத்தவனுக்கு எவனோ திருட்டு போனாலும் என் பணத்தை திருட்டு போயிட்டான்னு அவன் விளம்பரம் பண்ணிட்டு இருப்பான். நீ அந்த திருட்டுருக்க மாட்டே, நீ தான் கொடுத்துருப்ப. அப்போ நமக்கு எதிரி எப்படி உருவாகிறான்? நம்மளை சார்ந்தவனும் நம்மக்கிட்ட பழகணுவனும் நம்மளை சரியாக அறிமுகமாக இருக்கிறவன் தான் எதிரி ஆகிறான். எவனோ ஒருத்தன் எதிரி ஆகிறதுங்கிறது அடுத்த விஷயம். சம்பந்தமே இல்லாதவனை விட்டு ஒருத்தன் உனக்கு பழக்கப்பட்டவன் சம்பந்தமே இல்லாதவனை தூண்டி விட்டு உன்னை பேசிக்கிட்டு இருப்பான், திட்டிகிட்டு இருப்பான். நல்லா புரிஞ்சுக்கணும். சம்பந்தமே இல்லாதவன் எதிரி ஆகிறான். அதை உன்னுடைய பழக்க வழக்கங்களில் முதலில் தொடர்பு உள்ளவனாக இருப்பான். அவன் தான் அவனை தூண்டி விடுவான். நீ இப்போ போய் அவனை கேளு, பணம் இல்லாமல் கொடுப்பான். சும்மாவே உன்னை கேட்டு உன்னை வந்து அசிங்கப்படுத்துறது. சும்மாவே உன் பிள்ளைங்களை அசிங்கப்படுத்துறதுக்கோசரம் ஒரு பைசாவுக்கு இப்போ இந்த ஜென்மச்சனி காலகட்டங்களில் கல்யாணம் பண்ணக்கூடாது, பிள்ளைங்களுக்கு பொண்ணு பார்க்கக்கூடாது, மாப்பிள்ளை பார்க்கக்கூடாது எதுக்கு சொல்கிறேன்? இந்த காலகட்டங்களில் ஒரு மோசமான அருவருப்பான மாப்பிள்ளையும் பொண்ணும் தான் அங்கே வந்து ஜாதகமாக நிற்கும். நமக்கு பார்த்தா ஏன்டா இந்த ஜாதகம்லாம் நமக்கு வருது, ஏன்டா இந்த பொண்ணுலாம் நம்ம வருது, ஏன்டா இந்த பையன்லாம் வந்து நம்ம பிள்ளைய கேட்குறான், அதாவது இது இந்த மன அழுத்தம் அப்போ தான் வரும். அவன் எதுக்குமே சேர்த்து இல்லாமல் பொறுக்கி தரம் பண்ணிக்கிட்டு 10ஆம் கிளாஸ் கூட படிக்காமல் போய் ஏதோ ஒரு மெக்கானிக்கல் வேலை செஞ்சுக்கிட்டு இருந்துட்டு நான் 1 லட்சம் 50 லட்சம் போட்டு வீடு வாங்கிவிட்டேன், 50 லட்சம் போட்டு 80 லட்சம் போட்டு வீடு கட்டிகிட்டு இருக்கிறேன். ஒரு படிப்பறிவு இல்லாமல் கல்வெறி இல்லாமல் ஏதோ ஒரு குறுக்கு வழியில் சம்பாரித்து பணத்தை சேர்த்துக்கிட்டு அப்பா அம்மா ஒழுங்கு இல்லாதவங்க, அப்பா அம்மா வந்து ஒரு நடத்தையில் சரியில்லாதவங்க, இவனே நடத்தையில் சரியில்லாதவனாக இருப்பான். அந்த மாதிரி ஆளுங்க தான் உங்களை பொண்ணை கேட்டு வருவான். இந்த ஜென்மச்சனி காட்டங்களில் உங்களுக்கு மன அழுத்தம் அங்கே கொடுக்கறது குரு எங்கே இருந்தாலும். gurupeyarchi நம்ம பேசிக்கிட்டு இருக்கிறேன், சனியை வச்சு இந்த பலனை சொல்கிறேன், குரு சாதகமாக இல்லாததுனால இந்த பலத்தை சொல்கிறேன். நம்மளை தெளிவு இல்லாமல் நம்ம மனசை அழுக்காக்கி நம்ம மனசை வெறுக்க வைக்கக்கூடிய ஒரு அமைப்பு இந்த குரு உங்களுக்கு செய்யுது. குரு பார்வை இல்லாத ஒரு காரணத்தினால.
3 வருஷம் ஜென்மச்சனி காலகட்டம் ஓடும். அதில் இந்த ஒரு வருஷம் கடுமையான மன அழுத்தம் இருக்கும். மன அழுத்தங்கிறது என்ன? பூரட்டாதி நட்சத்திரத்தில் இருக்கிறவனுக்கு இந்த மன அழுத்தங்கள் கூடுதலாக இருக்கும். அதுக்கப்புறம் உத்திரட்டாதிக்கு வரும். உத்திரட்டாதிக்கு வரும்போது குரு பார்வைக்கு வந்துடும். ஒரு வருஷம் கழிச்சு குரு ராசி பார்க்க ஆரம்பிச்சிருவார். பார்வைக்கு வரும்போது சில சங்கடமான விஷயங்கள் விலகும். எப்படி எப்படிலாம் ஒரு மனுஷன் மனசு கெடுதுங்க, எப்படி எப்படிலாம் கெடுது. இந்த ராசியில் இருக்கிறவன் தகுதியானவனாக இருப்ப, 4 பேர்த்துக்கு முன்னாடி மதிப்பு மரியாதை உள்ளவனாக இருப்ப, பார்க்குறவன் உன்னை சல்யூட் அடிச்சுட்டு போயிட்டு இருப்பான். அப்படி இருக்கிறவனை ஒரு அசிங்கப்படுத்துகிற மாதிரி ஒரு பைசாவுக்கு உதவாத பொறிக்கெல்லாம் வந்து நம்மளை கேட்குற நிலையில் வரும்போது மனசு கஷ்டமாக இருக்கா இல்லையா? அதனால் இந்த காலகட்டங்கள் அப்படிங்கிற அமைப்பு இந்த ஒரு வருடம் குரு பயிற்சியானது உங்களுக்கு சாதகமற்ற பலனை செய்யும். அதனால் உஷாராக எச்சரிக்கையாக கல்யாண பிரச்சனை மட்டும் தயவு செஞ்சு பேசாதீங்க. தொழிலில் கரெக்டாக இருங்க. நன்றி, வணக்கம்.